எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான சின்னம் மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான பொருளாதாரத்தினை முன்னெடுத்து செல்லுதல். இதுதான் மிக பிரதானமான ஒரு சாராம்சமாக இந்த கொள்கை பிரகடனத்திலே நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற குடும்ப மற்றும் அரசியல் கலாச்சாரம் இங்கே இருக்கின்றது. மிக பிற்போக்கான அந்த அரசியலுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த தேர்தலில் இருந்து நாங்கள் எங்களுடைய அரசியலை மிக ஒரு முக்கியமான ஒரு கூட்டாக நாங்கள் இங்கே முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த மக்களை சுரண்டி தின்கின்ற இந்த அரசியலுக்கு முண்டு கொடுக்கின்ற ஒரு அரசியல் போக்கை தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்த முன்னணியினுடைய பிரதம ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கும் தோழர் நுவான் போபகே அவர்கள் மக்களினுடைய பிரச்சனைகளின் போது மக்களோடு நின்றவர். இன்றும் கூட அது சட்ட ரீதியாக இருக்கட்டும் அல்லது இன்று வரக்கூடிய எல்லா விதமான நடைமுறை பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவர் மக்களோடு இன்று நிற்கின்றார். மக்களோடு நிற்கும் ஒரு தலைவர் எங்களுக்கு தேவை என்கின்றதை இந்த நாடு கடந்த இரண்டு வருடங்களில் மிகவும் உச்சமாக உணர்ந்திருக்கிறது. குடை சின்னம் இந்த நேரத்தில் எங்களுடைய மக்களை காப்பாற்றக்கூடிய சின்னமாக, அதே நேரம் மக்களை காப்பாற்றக்கூடிய முன்னணியாக மக்கள் போராட்ட முன்னணி மக்களின் தெரிவாக இருக்க வேண்டும் என்பதை ஜனாதிபதி தேர்தலில் குடை சின்னம் நுவான் போபகே தோழர் எங்களுடைய வேட்பாளர், மக்களின் வேட்பாளர். எனவே அவரை நாங்கள் வெற்றி பெற செய்வதனூடாக நாட்டை வெற்றி படிக்கு கொண்டு செல்வோம். நன்றி.